Hi friends, welcome to Rakshitha Collections. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின், இந்த மாதிரி பீகாக் பெண்டன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். இதோட ரேட் வந்து 599 ரூபாய் வரும். உங்களுக்கு வந்து இதில் இருக்க அந்த பீகாக் டாலர் மட்டும் வேணும்னா கூட தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருப்பேன் பாருங்கள். டாலர் மட்டும் கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செயின் ப்ளஸ் டாலர் வந்து உங்களுக்கு 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேவா? இது வந்து ஷார்ட் செயின். உங்களுக்கு இதில் வந்து செயின் கஸ்டமைசேஷன் பண்ணணும்னா கூட நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த பெண்டன் மட்டும் தனியாக வாங்கினா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? பெண்டன் மட்டும் 350 ரூபாய் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு வேல் மட்டும் வச்சது கூட அவைலபிள் இருக்குது. இது 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இன்னுமே நான் ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கவே இல்லை, அதுக்கப்புறம் தான் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். சேம் நான் ஷார்ட் செயினில் தான் கொடுத்துருப்பேன். ஆல்வேஸ் ட்ரெண்டிங் மாடல் இந்த செயின். ஸோ இந்த செயினுக்கு தான் இந்த மாதிரி டாலர்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த டாலர் மட்டும் தனியாக வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா செயினோட வாங்கிக்கலாம். நான் ஷார்ட் செயின் தான் போட்டிருக்கேன். 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு தாலி செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலி, இந்த மாதிரி காயின், வாழைசீப்பு, மாங்காய், இந்த மாதிரி மாங்காய், நாணக்குழல், குண்டு எல்லாமே வந்துடும். செயினோட உங்களுக்கு 1499 ருபீஸ் வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த தாலிக்கு பதிலாக வேறு ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணும்னா கூட பண்ணி கொடுத்துடலாம். வேறு தாலி, சொக்கர் மீனாட்சி தாலி, தொப்பை தாலி, பொட்டு தாலி அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றி கொடுக்கணும்னா மாற்றி கொடுக்கலாம் தாராளமாக. இதில் உங்களுக்கு கிறிஸ்டியன் மாதிரி போடணும், கிறிஸ்டியன் தாலி போடணும் அப்படின்னா கிறிஸ்டியன் தாலி போட்டு இங்கே காயின் வந்து கிறிஸ்டியன் அந்த கிராஸ் போட்ட காயின் போட்டு உங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்குது. கஸ்டமைசேஷன் பண்ணணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கணும். கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் அதிகமான என்கொயரி வரதுனால கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும். பட் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ உங்களோட ஆர்டர் புக்கிங்கே ஆகலை, நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, பட் இன்னும் உங்களோட மெசேஜ் பார்க்க கூட இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மறுபடியும் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ 1499 ருபீஸ் இதோட ரேட்டு. வேணுன்றவங்க உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செயின் கூட கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஐம்போனில் இந்த மாதிரி நெளி நெளியாக இருக்கும்ல மெட்டி, அந்த மெட்டி வந்திருக்கு. இது 50 ரூபா வரும். ஒரு பேர் வந்து 50 ரூபா வருது. நெளி நெளியாக வரும்ல. ஸோ இந்த மாதிரி இந்த மெட்டி இது கோல்டு லுக்கில் வரும் உங்களுக்கு. டல் கோல்டு கலரில் வந்துடும் யூஸ் பண்ண பண்ண. இது வந்து ஐம்போன் மெட்டி. இதில் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. அட்ஜஸ்டபிள் தான். ஸோ சைஸ் தேவையில்லை, தாராளமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். 50 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பியூர் ஐம்போன் மெட்டி இது ஒரு டிசைன். ஸோ அதே பேட்டர்னில் டிசைன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இதுவுமே 50 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐம்போன் மெட்டி அட்ஜஸ்டபிள் டைப்பு, ஒரு பேர் வந்து 50 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் கம்மல். இது வந்து 250 rupees plus shipping cost வரும். லீஃப் டிசைனில் உங்களுக்கு வந்திருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கிராண்ட் லுக்காக உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங் கம்மல் அட்ஜஸ்டில் ஒரிஜினல் கோல்டில் அப்படியே இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான கம்மல், 199 rupees plus shipping. இதுவுமே ஃபார்மிங் கம்மல் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு போகணுன்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அழகாக வந்து கோல்டு மாதிரி ஒரு ரெட் ஸ்டோன் வச்சு கீழே குட்டியாக ட்ராப்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. 199 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த வேல், இந்த வேல் டாலர் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓரளவு பெரிய டாலர் தான். 299 rupees plus shipping. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபார்மிங் அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களோட கோல்டு ஜுவல்லரி கூட கூட நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேவா? So 299 rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி முகப்பு செயின். இது வந்து 550 rupees plus shipping. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஃப்ளவர் இருக்கிற மாதிரி இருக்கும். 3 கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. 550 ரூபாய் plus shipping cost. As usual இந்த செயின் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் ஷேப் செயின் கொடுத்துருப்பாங்க. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 550 rupees plus shipping. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். 3 கலர் இருக்குது. லென்த் வந்து 24 இன்ச்சு 8 புடி செயின். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸ் ஃபார்மிங் 1 கிராம் மாடல் ஜிமிக்கி இருக்கிறதுலே பிக் சைஸ். இன்னும் நான் ஷார்ட்ஸ் வீடியோ கூட போஸ்ட் பண்ணல, இதுக்கப்புறம் தான் போடுவேன். இதோட ரேட் வந்து 1500 ருபீஸ் வரும். இருக்கிறதுலே பிக் சைஸ். ஓகேவா? ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பெரிய சைஸ் ஜிமிக்கி போட பிடிக்கும்னா இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். வாங்கிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. பெரிய சைஸ். ஓகேவா? இருக்கிறதுலே பிக் சைஸ் நம்மக்கிட்ட இருக்க இது வரைக்கும் நம்ம போட்டதுலேயே பெரிய சைஸ் இதுதான். 1500 ருபீஸ். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஓகேவா? இந்த ஜிமிக்கிலே சைஸஸ் இருக்குது. இந்த வீடியோவிலே நான் அதையும் காட்டுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ உங்களுக்கு அதை பார்த்துட்டு சூட் ஆகாமா என்னங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? ரேட் வந்து 1500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த 1500 ரூபாய்க்கு ஏற்ற ஒர்த்து இதில் இருக்கும். குவாலிட்டி, ஃபினிஷிங் எல்லாமே அவ்வளோ சூப்பராக அச்சஸ்லாம் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து அதே பேட்டர்னில் 1000 ருபீஸ்க்கு இருக்கும்ல அந்த ஜிம்கி இது. இன்றைக்கி மார்னிங் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து 1000 ருபீஸ். இதுவுமே 1 கிராம் மாடல் தான். இதுவுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ஜிமிக்கி போடுறேன். பார்க்க உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும், பட் சைஸ்னால தான் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸே வருது. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். இது வந்து உங்களுக்கு 1500 காட்டினேன்ல அந்த ஜிமிக்கி, 1500 ஜிமிக்கி, 1000 ருபீஸ் ஜிமிக்கி. அந்த டிஃப்ரெண்ட் பாருங்கள். அதோட ஒர்க்கு பாருங்கள். இது எவ்வளோ பெருசாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பட் தனியாக காட்டினா ரெண்டும் ஒரே மாதிரி உங்களுக்கு தெரியும். சேர்த்து வச்சு காட்டும்போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 1000 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதோட ரேட் வந்து 599 ருபீஸ். ஓகேவா? 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரெகுலராக இந்த மாடல் தான் நம்ம அதிகமாக போடுவோம். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நான் காட்டுறேன். இது வந்து 599 ருபீஸ். இது வந்து 1000 ருபீஸ், சாரி 599 ருபீஸ் இது. இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு இருக்க ஜிம்கியை காட்டுறேன். ஓகேவா? ஸோ இது வந்து 1000 ருபீஸ்.
இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு 1500 உள்ள ஜிமிக்கி காட்டுறேன். ஸோ மூணுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுங்கிறத நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணுமே பெரிய சைஸ் தான், ஓகேவா? இதில் 399க்கு ஒரு ஜிமிக்கி போடுவோம். ஸோ அந்த ஜிமிக்கி தான் ரெகுலர் சைஸ். இது எல்லாமே அதை விட பெரிய சைஸு, ஃபங்க்ஷன் வியருக்கு போடுற சைஸஸ், ஓகேவா? ஸோ 599 rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்கிட்டோம் எப்படியாவது கஸ்டமருக்கு தள்ளி விடணும் அப்படின்னா நான் சேல்ஸ் பண்ண மாட்டேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சைஸை பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ சைஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஸோடு நான் போட்டிருக்கேன். ரெடி ஸ்டாக்கில் இது எல்லாமே இருக்குது. ரேட்டு மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் இந்த மாதிரி பென்டன். இது வந்து 299 rupees plus shipping வரும். ஆங்கரில் நல்ல பெரிய சைஸ், ஓகேவா? ரொம்ப ஸ்மால் கிடையாது, பெரிய size. 299 rupees plus shipping cost. ஃபார்மிங்கில் அப்படியே எக்ஸாக்டாக கோல்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பென்டென்ட் வந்திருக்கு. 299 rupees plus shipping forming pendant. Next இந்த 499 முகப்பு செயின். நிறைய பேர் இப்போ ரீசன்ட் டேஸில் இது புக் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? எல்லாருக்குமே டிஸ்பேச் பண்ணிட்டோம். ஸோ அகைன் நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. 499 rupees plus shipping cost வரும். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்டாக கோல்டு முகப்பு மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு மேட்சிங்காக இந்த நைஸ் செயின் கொடுத்துருக்கிறதுனால எக்ஸாக்டாக கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இந்த கார்னர்லையுமே பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வச்சிருக்க மாதிரியே பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. இதுலேயே வந்து இது இல்லாமல் இருக்குது. நம்ம பர்டிகுலராக ஆனால் இந்த மாதிரி பைப்பிங் வச்சு ஊத வச்சு தான் கொடுத்தே நம்ம வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுவோம். அதே தான் உங்களுக்கும் வரும், ஓகேவா? சேம் இது அப்படியே தான் வரும். 499 rupees, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 599 rupees forming necklace. இதுவுமே அட்ஜஸ்டெல்லாம் கோல்டு மாதிரியே இருக்கும். 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணும்னா நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping. Again ஒரு ஃபார்மிங் நெக்லஸ்ஸு. இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வரும், ஓகேவா? 599 rupees forming necklace. இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் வருது. 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். அச்சஸில் எக்ஸாக்ட் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping. சூப்பராக ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். Next forming necklace 899 rupees plus shipping. So இதுவுமே ஒரு நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க forming necklace. 899 rupees plus shipping cost வரும். So 2 layer single layer அந்த மாதிரி வரும். இது வந்து 2 layer 899 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ சூப்பரான premium quality 899 rupees plus shipping 2 layer. 899 ருபீஸில் இந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். பட் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஓகேவா? இதுவுமே 899 rupees plus shipping. இதுவுமே ஃபார்மிங் கோல்டு தான். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணும்னா அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் லைன் வந்து 699 ருபீஸ்க்கு ஒரு மாடல் போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த மாடலும் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? ஸோ இதுவுமே சிங்கிள் லைனில் 699 ருபீஸ்க்கு இருக்க ஒரு ஃபார்மிங் நெக்லஸ். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணும்னா ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து 1600 ருபீஸ்க்கு லாங் ஹாரம். ஃபார்மிங்கில் டூ லேயர் லாங் ஹாரம் 1600 ருபீஸ். இது ஃபார்மிங்கில் டூ லேயரில் வந்திருக்கு, ஓகேவா? ஸோ இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ லாங் ஹாரம் ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, போடவே இல்லை. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு 2500, 600க்கு மேலே வரும். ஸோ லாங் லாங் ஷார்ட்டு தனித்தனியாக வாங்கும்போது உங்களுக்கு இந்த ரேட் போட்டிருக்கேன், ஓகேவா? 1600 rupees plus shipping. So இது வந்து லாங்கு. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1600 rupees plus shipping cost. So ready ஸ்டாக்கில் இருக்குது. லாங் ஹாரம், ஃபார்மிங்கில் லாங் ஹாரம். நெக்ஸ்ட் வந்து டெய்லி யூஸ்க்கு போகிற மாதிரி ஃபார்மிங்கில் இந்த மாதிரி குட்டி பெண்டன் வச்சு டாலர் செயின் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெண்டன்ட் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஷோ பண்ண முடியல, ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் காட்டியிருக்கேன். பட் எல்லாமே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ எனி ஒன் டாலர் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வரும். செம சூப்பராக இருக்கும். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேவா? ஸோ ஓரளவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான். எல்லாமே பார்க்க அப்படியே அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ வெப்சைட்டில் யாரும் இப்போதைக்கு புக் பண்ண வேணாம். அதில் கொஞ்சம் அப்டேட் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால அதில் வந்து நான் யாரும் புக் பண்ணாதபடி அதை நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும், ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much.